ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி ஒரு சிம்பிளான kuzhambu recipe பார்க்கலாம் வாங்க. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற முருங்கைக்கீரையில் kadayal எப்படி பண்ணுறதுன்னு தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு அரை கப் துவரம்பருப்பு நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 50லேருந்து 80 கிராம் இருக்கும். இப்போ இதை நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஊற வச்சு வேக வைக்கும்போது நமக்கு பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ அந்த பருப்பு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அடுத்தது 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம பாத்திரத்தை வச்சிடலாம். பருப்பை வந்து நல்லா குழைவா நம்ம வேக விட்டுக்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் வந்து சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே ரொம்ப பொங்கி வலியாது, கீழே சிந்தாமல் உங்களுக்கு பாத்திரத்துக்குள்ளேயே நல்லா வந்து கொதித்து வேகும். இப்போ பாருங்கள், பருப்பு நமக்கு நல்லா வெந்துருச்சு, ஓரளவு மலர்ந்து வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு இன்னும் வேக வைக்கணும். கடையும் போது நமக்கு சரியாக வரும். இந்த அளவுக்கு மலர்ந்து வெந்துக்கிட்டால் போதும். அடுத்தது இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 மீடியம் சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அப்போ கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு ஒருக்கா நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நமக்கு ஒரு 60 to 70% வேகட்டும். இதை மூடி போட்டு நம்ம 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ணலாம் மீடியம் ஃப்ளேம்லேயே. பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வெந்துருச்சு, தக்காளி எல்லாம் மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கிட்டா போதும். அடுத்தது இதில் 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்கள் கையில் 2 கைப்பிடி எடுத்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கீரை இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. Because கீரையில் வந்து நிறைய பூச்சி புழுவெல்லாம் இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. எப்போவும் முருங்கைக்கீரைக்கு வந்து உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கீரையிலேயே கொஞ்சம் சால்ட் கண்டென்ட் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டாலுமே ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ கீரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. கீரையை வந்து எப்பயுமே திறந்து வச்சு தான் வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா கீரையோட நிறமும் மாறிடும், சுவையும் மாறிடும். இப்போ திறந்து வச்சுக்கிட்டே நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணால் போதும். அதே மாதிரி முருங்கைக்கீரையை ரொம்ப நேரம் குக் பண்ணவும் கூடாது.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வெந்துக்கிட்டால் போதும். இப்போ இறக்கிட்டு அதில் எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெல்லாம் நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக மட்டும் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா மத்து வச்சு நம்ம கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நான் கடைஞ்சிருக்கேன். ரொம்ப மையாக கடையணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு கீரை வந்து 1-2 முழுசாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் போதும். இப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்சிருந்த எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக வந்து நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். தாளிப்பு பேனில் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். அடுத்தது 4 வரமிளகாய் இந்த மாதிரி 2ஆக கீறிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து கொட்டிட வேண்டியதான். அவ்வளோதான். இந்த டைம் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு பிடிக்கும்னா ஃபைனலாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். சூப்பரான சுவையான ரொம்ப சத்தான முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்க, ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி முருங்கைக்கீரையை வாரத்தில் அடிக்கடி சாப்பிடுங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் 2 நாளாவது எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.